அவள் பெயர் அமுதா. இயற்கையை விரும்பும் நபர். அவள் ஒரு புகழ்பெற்ற புகைப்படக் கலைஞரும் புவியியல் ஆர்வலருமாகவும் இருந்தாள். ஒரு நாள் எரிமலை என்று அழைக்கப்படும் தெற்கிந்தியாவின் பிரபலமான உயிரிழக்கும் அபாயகரமான ஒரு எரிமலையை புகைப்படம் எடுக்க அமுதா தனியாகவே பயணம் செய்தாள். அவளது திட்டம் எரிமலையின் அருகே சென்று இரவு முகாமிட்டு அதன் சூழலியல் மற்றும் புகைப்படங்களை பதிவு செய்வதுதான். அதற்காக அவள் முழுமையான உபகரணங்களுடன் கார் சட்டை, உணவுப் பொருட்கள், ஜிபிஎஸ் கருவி போன்றவற்றுடன் மாலை நேரம் மலையை அடைந்தாள். அமுதா முகாமிட்ட இரவு நேரத்தில் மலை திடீரென கொந்தளித்தது. எரிமலை தூரமாகவே இருந்தாலும் அடிக்கடி நடக்கும் மெல்லிய வெடிப்புகள் அவளுக்கு நெருக்கமாக இருந்தது. ஆனால் அந்த இரவு நிலத்தடி அதிர்வுகள் அதிகரிக்க தொடங்கின. வெப்பம் உயரும்போது எதிர்பாராத விதமாக மலை வெடித்து சாம்பல் மற்றும் உருகிய கற்கள் விண்ணில் பறந்தன. அமுதா சுறுசுறுப்பாக வெளியே ஓடி வந்து பாதுகாப்பான இடம் தேடினாள். ஆனால் மலைக்கோணத்தில் இருந்த ஒரு பாறை இடிந்து விழுந்தது. அவள் அதன் கீழே சிக்கிக்கொண்டாள். அவளுக்கு காயம் ஏற்பட்டது. ஆனால் பயங்கரமான விஷயம் என்றால் அவளது ஜிபிஎஸ் கருவி உடைந்து போனது. சத்தமாக கூப்பிட யாரும் அருகில் இல்லை. அடுத்த பனிரெண்டு மணி நேரம் அது அமுதாவுக்கான உயிர் போராட்ட நேரமாக இருந்தது. சத்தம் கேட்கக்கூடிய வகையில் கூவியும் கைபேசியில் சிக்னல் இல்லாததால் முயற்சியும் பலனளிக்கவில்லை. சில மணி நேரத்துக்கு ஒரு முறை எரிமலை தானாகவே சிறு வெடிப்புகளுடன் கொந்தளிக்க தொடங்கியது. பனிப்பாறைகள் உருகி சுழன்று ஓடின. எல்லாம் முடிந்துவிடும் என நினைத்த அந்த நேரத்தில் அமுதா நினைத்தாள், நான் இருப்பதை யாராவது அறிய வேண்டுமே என தன்னிடம் இருந்த புகைப்பட கருவியின் பிளாஷ் விளக்கை தூக்கிவிட்டு இரவில் ஒளிக்கொடி போல் பயன்படுத்தினாள். அவளது முயற்சி வல்லது ஆனது. கிலோமீட்டர்கள் தூரத்தில் இருந்த வனத்துறையினர் எரிமலையின் மாற்றங்களை கவனிக்க வந்திருந்தனர். அந்த இரவில் அவர்கள் தொலைநோக்கி கேமராவில் மலைப்பகுதியை சரிபார்த்து கொண்டிருந்த போது மின்னும் ஒளி கொடி தூரத்தில் தெரிந்தது. அவர்கள் அதனை ஒரு சைகையாக எண்ணி விரைந்து சென்று மூன்று மணி நேரம் கழித்து அமுதாவை மீட்டனர். அமுதா மீட்கப்பட்டதும் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவளது காயங்கள் ஆழமானவை அல்ல. மீட்டவர்களுக்கும் அவளது சுறுசுறுப்புக்கும் பெரும் பாராட்டு கிடைத்தது. ஊடகங்கள் இந்த கதையை எரிமலையிலிருந்து ஒளியின் மூலம் உயிர் தப்பிய பெண் என தலைப்பிட்டன.
அவள் பின்னர் தன்னுடைய அனுபவத்தை ஒரு புத்தகமாக எழுதினாள். எரிமலையின் ஒளிக்கொடி என் உயிர் பயணம் என்று எழுதினாள். வாழ்க்கையில் எந்த நெருக்கடியிலும் சிந்தித்து செயல்பட்டால் வழி இருக்கிறது. நம்மிடமுள்ள சிறு வாய்ப்புகளை பயன்படுத்தும் திறமையே நம்மை மீட்கும்.